E5 Entertainment Kamatchi Jayakrishnan தயாரிப்பில் தங்கர் பச்சான் வழங்கும் பேரன்பும் பெருங்கோபமும் ஜூன் 5 முதல் திரையரங்குகளில்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Meenakshi Faculty of Pharmacy admission open for B Pharm. Apply now. Chennai மயிலாப்பூரைச் சேர்ந்தவர் 33 வயதான பிரசாத். அதிமுக ஐடி விங்கை சேர்ந்த இவர் தென் சென்னை மாவட்ட துணை செயலாளராக பதவி வகித்து வந்தார். பிரசாத் கடந்த 22ஆம் தேதி இரவு நுங்கம்பாக்கத்தில் உள்ள பிரபல தனியார் பாருக்கு சென்றுள்ளார். அங்கு தனது நண்பர்களான ECRஇல் தூண்டில் உணவகம் நடத்தி வரும் திருவான்மியூர் பகுதியைச் சேர்ந்த ராஜா, கணேஷ்குமார், தனசேகரன் உள்ளிட்டோருடன் சேர்ந்து மது அருந்தியுள்ளார். அப்போது பக்கத்து இருக்கையில் மது அருந்திக் கொண்டிருந்த ஓய்வு பெற்ற கூடுதல் எஸ்பியின் மகன் செல்வபாரதி என்பவருடன் தகராறு ஏற்பட்டிருக்கிறது. இந்த மோதலில் செல்வபாரதிக்கும் பிரசாத்திற்கும் காயம் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. பின்னர் இந்த தகராறு குறித்து பிரசாத், ராஜா ஆகியோர் அதிமுக நிர்வாகியான அஜய் வாண்டையார் மற்றும் ரவுடி சுனாமி சேதுபதி ஆகியோருக்கு தகவல் அளித்தனர். அதன்படி உடனடியாக ஸ்பாட்டுக்கு வந்த ரவுடி கும்பல் தனியார் மதுபான பாரை அடித்து நொறுக்கியது. இது குறித்து பார் மேலாளர் அளித்த புகாரின் பேரில் அதிமுக நிர்வாகிகள் பிரசாத், அஜய் வாண்டையார் மற்றும் அவர்களுடைய நண்பர்களான முக்குளத்தூர் புலிப்படையைச் சேர்ந்த ரவுடி சுனாமி சேதுபதி, கணேஷ்குமார், தனசேகரன் மற்றும் தூண்டில் உணவக உரிமையாளர் ராஜா என 7 பேரை போலீசார் கைது செய்தனர். இதில் சிக்கிய அதிமுக IT wing நிர்வாகி பிரசாத் மீது ஏகப்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளன. போலீசார் பிரசாத்திடம் நடத்திய விசாரணையில் அஜய் வாண்டையார், ரவுடி சுனாமி சேதுபதி, தூண்டில் உணவக உரிமையாளர் ராஜா ஆகியோர் பல சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டு வந்ததும் அம்பலமானது. தென் மாவட்டங்களில் உள்ள தொழிலதிபர்களை மிரட்டுவது, பணம் கேட்டு கடத்துவதுதான் இவர்களுடைய பிரதான தொழில். மேலும் அவர்கள் இருக்கும் இடத்தை தெரிந்து கொள்வதற்கு பிரசாத் தனது அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி மதுரை ஆயுதப்படையில் பணியாற்றி வரும் செந்தில்குமார் என்பவர் மூலம் டவர் லொகேஷனை பகடைக்காயாக பயன்படுத்தி வந்துள்ளார். இருவரும் தனது ரவுடி நண்பரான ராமநாதபுரத்தைச் சேர்ந்த சுனாமி சேதுபதி தனது கூலிப்படை மூலம் சம்பந்தப்பட்ட தொழிலதிபர்களை மிரட்டி பணம் பறித்து வந்ததும் தெரிய வந்துள்ளது. இந்த மோசடி கும்பலுக்கு கோவை காவல்துறையில் உதவி ஆய்வாளராக பணியாற்றி வரும் மணிதுரை என்பவர் பல வகைகளில் உடந்தையாக இருந்துள்ளார். இதையடுத்து நடவடிக்கையை துரிதப்படுத்திய போலீசார் ஆயுதப்படை காவலர் செந்தில்குமார் மற்றும் SI Manithurai ஆகியோரை கைது செய்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் அதிமுக IT wing நிர்வாகி பிரசாத் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்து நீக்கப்படுவதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் edappadi palanisamy அறிவித்துள்ளார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.